Vijay படத்தின் நாயகி, இன்றைய இளைஞர்களின் கனவு கன்னி, புஷ்பா படத்தின் கிளாமர் நாயகி Rashmika Mandanna அல்லு அர்ஜுனாவுடன் இணைந்து புஷ்பா படத்தில் நடித்து இந்திய அளவில் கவனத்தை ஈர்த்தவர் Rashmika Mandanna. காதலில் விழுந்திருக்கும் Rashmika Mandanna தாக்குதலுக்கு உள்ளாக்கிட்டு வராங்க.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார்கள். நுரையீரல் அறுவை சிகிச்சையில் உலக விகிதத்தை விட அதிக வெற்றி. நீங்கள் புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவரா? ஆண்டுக்கு ஒரு முறை லோ டோஸ் சிடி ஸ்கேனில் பரிசோதித்து உங்களையும் உங்கள் குடும்பத்தாரின் பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ளுங்கள். ரூபாய் ஐந்தாயிரம் மதிப்புள்ள பரிசோதனை ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு மட்டுமே. தங்கம் மருத்துவமனை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
விஜய் படத்தின் நாயகி, இன்றைய இளைஞர்களின் கனவு கன்னி, புஷ்பா படத்தின் கிளாமர் நாயகி Rashmika Mandanna அவரை பற்றி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு கன்னடத்தில் வெளியான கிரிக் பார்ட்டி படத்தின் மூலம் அறிமுகமானவர் நடிகை Rashmika Mandanna. பிறகு கன்னட படங்கள்ல சின்ன சின்ன ரோல்ல நடிச்சிட்டு வந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வெளியான கீதா கோவிந்தம் திரைப்படம் அவருக்கு பரவலான நல்ல இமேஜை பெற்று தந்தது. இவர் விஜய் தேவகண்டாவுடன் இணைந்து டியர் காம்ரேட் அந்த படத்துல நடிச்சாங்க. அதுவும் வெற்றி படமா அமைஞ்சது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் வெளியான கார்த்திக்கின் சுல்தான் திரைப்படம் ராஷ்மிகாவுக்கு தமிழில் அறிமுகம். அந்த படமும் நல்ல வரவேற்பை பெற்றது. அடுத்தது அல்லு அர்ஜுனாவுடன் இணைந்து புஷ்பா படத்தில் நடித்து இந்திய அளவில் கவனத்தை ஈர்த்தவர் Rashmika Mandanna. விஜயுடன் வாரிசு படத்தில் நடித்து தமிழ் ரசிகர்களை கவர்ந்தவர். இந்தியில் ரன்பீர் கபீருடன் இணைந்து அவர் நடித்த அனிமல் திரைப்படம் வசூல் ரீதியா நல்ல வரவேற்பை பெற்று தந்தது. கர்நாடகாவை சொந்த மாநிலமா கொண்டவங்க தான் Rashmika Mandanna. துவக்கத்துல சில கன்னட படங்கள் நடிச்சிட்டு ஆந்திரா பக்கம் போயிட்டாங்க. இவருடைய கியூட் ரியாக்ஷன் அதுதான் ஒட்டுமொத்த சினிமா ரசிகர்கள் மனதையும் கவர்ந்து இழுத்திருக்குன்னு சொல்லலாம். Rashmika Mandanna அடுத்தடுத்து முன்னணி நடிகர்கள், இயக்குனர்கள் மற்றும் சிறந்த பேனர்கள்ல நடிச்சிட்டு வராங்க. தமிழ், தெலுங்கு, ஹிந்தி பல மொழி படங்களிலும் இவரை அடுத்தடுத்து பார்க்க முடிகிறது. சர்வதேச அளவில் மிகவும் பிரபலமான நடிகையா மாறியிருக்காங்க Rashmika Mandanna. தன்னை நம்பி படம் பார்க்க வரும் ரசிகர்களை தன்னுடைய நடிப்பாலும் கவர்ச்சியாலும் தாக்குதலுக்கு உள்ளாக்கிட்டு வராங்க இந்த புஷ்பா பட நாயகி. புஷ்பா படம் வெளிவந்த பிறகு இவரோட லெவலே வேறன்னு தான் சொல்லணும். அவர் அந்த படத்தில் காட்டிய தாராளமான கவர்ச்சி தற்பொழுது pushpa 2 படத்திலும் தொடர்ந்துட்டு வருது. Rashmika Mandanna படத்தில் காட்டிய தாராளம் போதாது என்று அடுத்தடுத்து ஃப்ரீ ரிலீஸ் நிகழ்ச்சியிலும் இவர் ரசிகர்களை கவரும் வகையில உடை அணிந்துட்டு வராங்க. மும்பையில் தற்பொழுது கருப்பு நிற உடையில் வந்த ராஷ்மிகா ரசிகர்களுக்கு தாறுமாறா கவர்ச்சியை காட்டினாங்க அப்படின்னு தான் சொல்லணும். மேடையிலும் அல்லு அர்ஜுனாவுடன் இணைந்து ஆட்டமும் போட்டு இருந்தாங்க. இந்த நிலையில இவையெல்லாம் போதாது என தற்பொழுது போட்டோ ஷூட் எடுத்து அந்த புகைப்படங்களையும் சமூக வலைதள பக்கத்துல பகிர்ந்துட்டு வராங்க. இதிலும் அவர் கையில் எடுத்திருக்கிறது என்னவோ புடவை தான். புடவையில தான் அதிகமா கவர்ச்சி காட்டி நடிக்க முடியும் என்பதை நன்றாக உணர்ந்து Rashmika Mandanna இந்த பட ப்ரமோஷனுக்கு சரியா புடவையிலேயே வந்திருக்காங்கன்னு சொல்லலாம். இந்த pushpa 2 பட ப்ரமோஷன் நிகழ்ச்சியில அவர் அணிந்திருந்த புடவையில் புஷ்பா ஸ்ரீ வள்ளி என பெயர் எழுதப்பட்ட சேலையுடன் இருக்கும் போஸ்ட் தான் இப்ப பிரபலமாயிட்டு வருது. அந்த படங்களை இன்னைக்கு அனைவருமே பார்த்துட்டு வரோம். ரெண்டாயிரத்தி பதினொன்னில் வெளிவந்த புஷ்பா படமும் பாடல்களும் சூப்பர் ஹிட் ஆனது. அதே போல தற்பொழுது வெளியாக உள்ள pushpa 2 பாடல்களும் சூப்பர் ஹிட் ஆகியிருக்கு. டிசம்பர் மாதம் ராஷ்மிகா மந்தனாவுக்கு ராசியான மாதமா இருக்கிறது. புஷ்பா படமும் டிசம்பர்ல தான் வெளியானது. pushpa 2 படமும் டிசம்பர்ல வெளியாகுது. இது மேலும் பல வெற்றிகளை தரும் என Rashmika Mandanna நம்புறாங்க. அவரை நாமும் வாழ்த்துவோம். காதலில் விழுந்திருக்கும் Rashmika Mandanna விரைவில் திருமண செய்தியும் அறிவிப்பார் என நம்புகிறோம். இது போன்ற தகவல்களுக்கு கிங் வாய்ஸுடன் இணைந்திருங்கள். நன்றி.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார்கள். நுரையீரல் அறுவை சிகிச்சையில் உலக விகிதத்தை விட அதிக வெற்றி. நீங்கள் புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவரா? ஆண்டுக்கு ஒரு முறை லோ டோஸ் சிடி ஸ்கேனில் பரிசோதித்து உங்களையும் உங்கள் குடும்பத்தாரின் பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ளுங்கள். ரூபாய் ஐந்தாயிரம் மதிப்புள்ள பரிசோதனை ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு மட்டுமே. தங்கம் மருத்துவமனை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.